ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா திருநெல்வேலி மாவட்டம், அதாவது இப்போ தென்காசி மாவட்டம்னு பிரிச்சிருக்காங்க. தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் உள்ள அருவிகளில் எப்படி தண்ணி விழுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது நம்ம ரம்மியமான சூழ்நிலையில் பஸ்ஸில் போகும்போது ட்ராவல் பண்ணும்போது எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். அப்படி மேகங்கள் அப்படி தவழ்ந்து வர்ற மாதிரி ரொம்ப அருமையாக ரம்மியமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இயற்கை காட்சிகளும் ரொம்ப அழகாக அருமையாக இருந்தது. நல்ல நெல்மணிகள் அப்படி பச்சை பச்சேர்னு நல்லா அழகாக வளர்ந்து இருக்கிறதும் அந்த ரம்மியமான சூழ்நிலையில் போகும்போது நம்மளோட மனசு எவ்வளவு ஒரு லேசாக இருக்குங்கிறத நான் உணர்ந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக போங்க. இப்போ ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க எல்லா பக்கமுமே நல்லா ரம்மியமாக மழை பெய்யுது. ரொம்ப வேகமாக இல்லாமல் வெயில் தெரியாமல் அக்னி நட்சத்திரம் தெரியாமல் வெயில் தெரியாத அளவுக்கு நமக்கு மழை பெய்யுது. இது நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம். இந்த லீவு நேரங்களில் வெயிலில் சுத் சுற்றாமல் நம்ம வந்து அதாவது நல்ல ஒரு இயற்கை சூழ்நிலையெல்லாம் அனுபவிக்கிற மாதிரி உள்ள ஏரியா. கண்டிப்பாக எல்லோரும் போங்க. ஏன்னா போகும்போதே ஒரு அதாவது நல்ல ஒரு சில் கிளைமேட், ஒரு சாரல் மழையோட, அதாவது சின்ன சின்ன பனித்துளி மாதிரி ஒரு சாரல் மழையோட ஒரு ரம்மியமான சூழ்நிலையை பார்க்கும்போது ரொம்பவே அருமையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
யார் அடிக்கிறான்னு கொஞ்சம் கிராஸ் பண்ணி எடு.
நீங்களும் கண்டிப்பாக அந்த குற்றாலம் போங்க. குற்றாலத்தில் நாங்கள் சுற்றி நிறைய இடம் பார்த்தோம். என்ன நீங்களும் உங்கள் குழந்தைங்கள கூட்டி எத்தனை வாட்டி குற்றாலம் போயிருக்கீங்க, குளிச்சிருக்கீங்க, என்ஜாய் பண்ணியிருக்கீங்க கமெண்டில் சொல்லுங்கள். ஃபேமிலியாக மொத்தமாக ட்ரிப்பாக வேன் பிடிச்சி போகிறது ஒரு தனி சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம ஃபேமிலியில் உள்ள அத்தனை பேரும் ஒரே நேரத்தில் நம்ம ரம்மியமான சூழ்நிலைகளை அனுபவிக்கும் போது இதோட இதுக்கு எவ்வளோ விலை கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு ரம்மியமான சூழ்நிலைங்கிறது மனசு ரொம்ப லேசாகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக உணருங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி மேகங்கள் எப்படி தவழ்ந்து அழகாக வருது, மூணு கலராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலே கருப்பு, இடையில வெள்ளை, கீழே நீலம், அது போக அதுக்கு கீழே டார்க் க்ரீன், அதாவது சின்ன சின்ன மரங்கள், அதுக்கு கீழே லைட் க்ரீன். நம்ம நெல், புது நெல் புது நாற்று படத்தில் மாதிரி இது நம்மளோட பழைய குற்றாலம் எப்படி தண்ணி விழுதுன்னு பாருங்கள். மெயின் ஃப இது வந்து புலி அருவிங்க. இதில் வந்து கொஞ்சம்.